மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில நல்வேனிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, குருநாதரையும் வணங்கி, மங்கள மகா கணபதியை பிரார்த்தித்து, என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு sanipeyarchi. இந்த sanipeyarchi பொறுத்தவரையில் திருநள்ளாறு sanipeyarchi. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த sanipeyarchiயை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான sanipeyarchi. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு நான்கு நிமிஷம் இந்த sanipeyarchiனா என்ன, எது உண்மையான sanipeyarchi, ஏன் இந்த பதிவை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டண்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷனாக ஒரு ஃபஸ்ட்டு நாலு நிமிடங்கள் சொல்லியிருக்கேன். நாலு நிமிஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை தனியாக ஒரு பத்து நிமிஷம் வருது. அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து கேட்கும்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய sanipeyarchiயுடைய தன்மை முழுசாக புரியும். அப்போ sanipeyarchiனா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்துடுது. ஆமாம், ஜனவரி பதினேழாம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்தாலுமே கூட திருநள்ளாறு sanipeyarchi, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு sanipeyarchiயை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு திருநள்ளாறு sanipeyarchi என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே sani bagavan மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார்.
இந்த sanipeyarchi, அதுவும் திருநள்ளாறு sanipeyarchi தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ இத்தனை நாள் விட வரையிலுமே கூட என்ன சாமி எனக்கு மகர ராசி, நான் வந்து இன்னும் இந்த ச sanipeyarchi நடந்துட்டுன்னு சொல்கிறாங்கன்னா அதனுடைய தாக்கம் இன்னும் குறையலையே. நான் தனுசு ராசி, எனக்கு இன்னும் ஏழரை அந்த இம்பேக்ட் இன்னும் குறையவே இல்லையே. நான் ஒரு ரிஷப ராசி, எனக்கு இன்னும் திரிகோண அந்த பாதிப்பு தொடரவே குறையவே இல்லையே. நான் ஒரு மிதுன ராசி, எனக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையவே இல்லையே அப்படின்னு பனிரெண்டு ராசி அன்பர்களும் இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்னும் முடியலையேன்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு காரணம் இதுதான். அப்போ இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய புதன்கிழமை நடக்கக்கூடிய sanipeyarchi தான் உண்மையான sanipeyarchi. நம் அனைவருடைய வாழ்விலும், உங்கள் அனைவருடைய வாழ்விலும் இனிமே தான் ஒரு ஒரு கட்டமாக ஒரு ஒரு கட்டமாக மாறுதல் நிகழும். இனிமே தான் மாற்றங்கள் ஏற்படும். இனிமே தான் எல்லா நல்லதும் நடக்கும். இனிமே தான் கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு சரியான பாதைகள் கிடைக்கும், தெளிவான பாதைகள் கிடைக்கும், தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், நினைச்சது கைகூடும், மங்கள விசேஷங்கள் நடக்கும். அப்போ உண்மையான sanipeyarchi என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான sanipeyarchi திருநள்ளாறு sanipeyarchi உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பாக அன்பு நேயர்களே, நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள், முக்கியமான பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாருங்கள், ராசிக்கு சென்று விடலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, உண்மையான sanipeyarchi, அதான் நம்ம டைட்டிலே வச்சுருக்கோம், திருநள்ளாறு sanipeyarchi அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரையில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இந்த sanipeyarchi நடக்க போகுது. மீனராசிக்கான உண்மையான ஏழரை சனி ஆரம்பம். மீனராசிக்கு உண்மையான ஏழரை சனி ஆரம்பம். அப்போ இது நாள் வரையில் உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக போயிருக்கும். என்னதான் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. ஆனால் இனி வரும் காலங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மீனராசி என்பர்களே, ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இது வரலும் எனக்கு கசப்பு நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க கூட சில பொருட்களை சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். மருந்தாக சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இயற்கை மருத்துவத்துக்கு மாறுவாங்க. வேப்பிலை சாப்பிட்றது, அது மாதிரி ஏதாவது கொஞ்சம் சித்த மருத்துவம் சாப்பிட்றது, ஆயுர்வேதிக் சாப்பிட்றது. காரணம் என்னென்னா, மீன ராசி என்பர்களே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஏழுல கேது, அதோடு மட்டுமல்ல பன்னெண்டில் sani bagavan. ஒரு பக்கம் ஏழரை சனியுடைய ஆரம்பம், இன்னொரு பக்கம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான். அப்போ இந்த சனி ராகு தொடர்பு எதை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தேவையில்லாத வயிறு உபாதைகளை ஏற்படுத்தும். மெயினாக ஸ்டமக் ப்ராப்ளம் தான், வயிறு பிரச்சனை தான் ஏற்படும். பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும், மேல் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுவீங்க? நீங்களா நீங்களாகவே நிறைய மருந்துகள் சொல்லி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி மருந்துகள் அதிகம் உட்கொள்ள வேண்டிய காலங்கள் ஏற்படும். அப்போ எதில் அதிகமாக கவனம் செலுத்தணும்னா மீன ராசி அன்பர்களே, உங்கள் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. மற்றதெல்லாம் அப்புறம், நீங்கள் முதல்ல உயிரோடு இருந்தால் தான் அது நன்மையோ தீமையோ நாம் அதை வந்து அனுபவிக்க முடியும். உடம்பு ரொம்ப முக்கியம். அதே போல் கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்படி இல்லைனாக்கா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முட்டி முதுகுவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு விபத்துகள், வலது காலில் அடிபடுறது, ரத்தம் வர்றது, அதே போல் ஆப்ரேஷன்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மீனராசிக்கு நடக்க போகுது. இதெல்லாம் நடந்தால் சந்தோஷம்னு நினச்சிக்கோங்க. ஒரு வலது கால் அடிபடுது, ரத்தம் வருது, உடனே பயந்துடாதீங்க. அப்படியா வலது கால் அடிபட்டிருக்கா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லை சாமி கட்டு போட்டிருக்கேன், அதை விட சந்தோஷம். இல்லை சாமி உள்ள பிளேட்டு வச்சுருக்கேன், பல மடங்கு சந்தோஷம். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த காலில் அடிபடுதோ சனியுடைய காரகத்துவம், அந்த ஏழரை சனியுடைய தாக்கம், இந்த கர்மா வினை குறையுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த ஏழரை சனியுடைய உங்களுக்கு பெருசாக பாதிப்பு வேற எங்கேயும் பாதிப்பு ஏற்படுத்தாது. எப்போ நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டு உள்ள ஒரு இரும்பு சனி வைக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்கு மற்ற எந்த இடத்துல எழுந்து வந்து நீங்கள் நிம்மதியாக வேலைக்கு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு அது கொஞ்சம் இதை வந்து கொஞ்சம் எடுத்து பிரித்து சொல்கிறதுக்கு, வழிகாட்டுவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைசர் தேவை. அவ்வளோதான் விஷயம். ஸோ ஆரோக்கியத்தில் கவனம், ஒரே வரி. நெக்ஸ்ட்டு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே, என்னை கேட்காம யாரும் வேலையை விடக்கூடாது. நான் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் அதுதான் சொல்லுவேன், என்னுடைய பக்தர்களுக்கு நான் அதுதான் சொல்லுவேன். அப்படி என்னுடைய டிவோட்டிஸாக இருப்பீர்களேயானால் என்னை கேட்காம நீங்கள் வேலையை விடக்கூடாது. நான் கோச்சுன்ட்டேன், நான் வந்து அவன்கிட்ட சண்டை போட்டு வந்துட்டேன், நான் அவனை போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வீரவசனம் பேசுவது சிறப்பு அல்ல. என்னை கேட்காம வேலையை விடாதீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நிச்சயமாக அங்கே சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும். ஏழரை சனி இடமாற்றங்கள் இருக்கும், வேலை மாற்றங்கள் இருக்கும். இந்த வேலையை விட்டுட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இல்லை இதை விட கொஞ்சம் நம்ம கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு கிரேடில் லெவலில் கொஞ்சம் நீங்கள் இப்போ என்ன ரேங்க்கில் இருக்கீங்களோ அதை விட ஒரு ரெண்டு ஸ்டெப்பு கீழே இருக்கும். ஸோ அதெல்லாம் இன்னும் ட்ரபுளாக இருக்கும். அப்போ வேலையில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது பத்தாயிரம் ரூபாய் சம்பளமாக இருந்தாலும் பத்து கோடி ரூபாய் சம்பளமாக இருந்தாலும் வேலையில் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. அது உள்நாட்டு வேலையோ, வெளிநாட்டு வேலையோ, கவர்மெண்ட் வேலையோ, போலீஸ் வேலையோ, ஐஏஎஸ் வேலையோ, சிஇஓ வேலையோ, எஸ்டிஓ வேலையோ, என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும். Job careful, don't change the job. Right. Promotion பற்றிலாம் இப்போ பேசாதீங்க. ரைட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட், குடும்பம் ரொம்ப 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 முக்கியம். நிறைய மீனராசி என்பர்கள் நம்மகிட்ட நம்ம பார்க்குறோம். ஃபேமிலியை வந்து கதறி அழறாங்க, சாமி இப்படி ஆயிடுத்து சாமி, அப்படி ஆயிடுத்து சாமி அப்படின்லாம் எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து இருக்கிறத காப்பாற்றிக்கணும், அதுதான் ரொம்ப புத்திசாலித்தனம். ஃபேமிலியில் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருங்க. குறிப்பாக மாமனார் மாமியாரை நல்லா பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய பேர், கணவனோ மனைவியோ, ஸோ இங்கே எங்கே இருக்கீங்களோ பேரை ரொம்ப கவனமாக அனுசரித்து அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து அவங்க கைப்பிடிச்சு பின்னாடி நடந்து போங்க, முன்னாடி வந்து நிற்காதீங்க. ஸோ ஒருத்தருக்கு பின்னாடி இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது தான் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஃபேமிலி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் கணவன் மனைவி ஒற்றுமை, அதிக அக்கறை தேவை. ரொம்ப அலட்சியமாக இருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு அலட்சியம் இருக்கும். அந்த அலட்சியம் வச்சுக்காதீங்க மீனராசி அன்பர்களே. ஃபேமிலி ரொம்ப முக்கியம். ஜென்ரலாக என்ன சொல்லலாம் மீனராசிக்குனாக்கா, உங்களுடைய கேர்லெஸ்னஸ் தான் நிறைய மிஸ்டேக்கு காரணமாக இருக்கும். ஸோ எதுலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அஜாக்கிரதையாக இருக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. மீனராசிக்கு நம்ம இன்னொன்று கூட சொல்லலாம், தேவையில்லாத மன பயம் இது உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். மனசு ஒரு பதட்டமாகவே இருந்திருக்கும். நெஞ்சு வலிக்குதுன்னுவீங்க, ஆஸ்பத்திரி போனால் இசிஜி எடுக்க சொல்லுவாங்க, எடுத்து பார்த்தா நார்மலாக இருக்கும், வீட்டுக்கு வந்தால் வலிக்கும். அப்போது அந்த மனசில் இருக்கக்கூடிய பயம், மனக்குழப்பம், இதெல்லாம் இந்த மீனராசிக்கான ஒரு தாக்கம். அப்போ எப்படி இருக்கணும்? நிதானமாக இருக்கணும், மெடிடேஷன் செய்யலாம், நிறைய ஜபங்கள் பண்ணலாம், மந்திரங்கள் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது, அந்த மாதிரி வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் செய்வது, உங்களுக்கான பரிகாரங்களை தெரிஞ்சு செய்கிறது, இதெல்லாம் உங்களை காப்பாற்றக்கூடியதாக அமையும் மீனராசி அன்பர்களே.
ஸோ லாஸ்ட்டாக நம்ம பிஸ்னஸை பார்த்துருவோம். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மீனராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், மேபி ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், பெரிய பெரிய மூணாயிரம் பேர் வேலை செய்ய ஷிஃப்டாக வச்சு வேலை செய்யக்கூடிய கம்பெனிகளாக இருக்கலாம், ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள், export import company, garments, textiles, gold, share market, stock market, showrooms வச்சு நடத்தக்கூடியவங்க, மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், விவசாயங்கள், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, கார்ப்பரேட் நிறுவனங்கள், I T malls, I T centres, rental business, hotel, restaurant, lodges, ஏனைய தொழில்கள், இன்னும் எத்தனையோ பிஸ்னஸ் இருக்குது. அப்போ நீங்கள் பிஸ்னஸ் எங்கே பண்ணாலும், வேர்ல்டு வைடு எங்கே பண்ணாலும் சரிதான், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் மீனராசியாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, நிச்சயமாக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ரொம்ப பெருசாக கடன் வாங்கிக்காதீங்க. ஆல்ரெடி நீங்கள் கடனில் தான் இருப்பீங்க. மீனராசியை பொறுத்தவரை ஒன்று நீங்கள் கடனில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். ரெண்டில் ஏதாவது எது உங்களுக்கு முடியுமோ அதை செய்யுங்க. என்னால் நான் கடன்காரனாக இருக்கேன் சாமி அப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு இல்லைன்னு அர்த்தம். நான் ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு தான் சாமி இருக்கேன் அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட கடன் இல்லைன்னு அர்த்தம். அப்போது எதையுமே ரெண்டுமே கண்ட்ரோலை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. தயவு செய்து லோனை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. கடன் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக செயல்படுங்கள் மீனராசி அன்பர்களே. பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். சி நார்மல் பிஸ்னஸ் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய ஜீவாதாரத்துக்கு, உங்களுடைய தேவைகளுக்கு மாதம் எனக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபா வேணும், அப்போ தான் என்னால் குடும்பம் பண்ண முடியும்னா நிச்சயமாக சாமி அதை கொடுப்பார். வருமான குறைவு இருக்காது. நீங்கள் தள்ளு வண்டியில் கடை வச்சுருந்தாலும் சரிதான், ஒரு டீ கடையாக இருந்தாலும் சரிதான், இல்லை அங்கே ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் சரிதான். மீன ராசியாக இருப்பீர்களே ஆனால் வருமானம் குறைவு இருக்காது, நல்ல வருமானம் இருக்கும். அதே சமயத்தில் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள்ல கவனமாக இருக்க வேண்டும். ஜென்ரலாக சொல்லணும்னாக்கா அந்த வீண்பழி அவமானங்கள் அது மீனராசிக்கே உரியது. தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள். ஸோ அந்த வீண்பழி அவமானங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் படிப்படியாக தான் குறையும். அதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். அது எந்த கிரகத்தால் வருது, என்ன தசாபுத்தியால் வருது, அதுக்கும் இந்த ஏழரை சனிக்கும் என்ன சம்பந்தம், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மெர்ஜ் பண்ணி தான் நம்ம அதை டீட்டெயிலாக சொல்லணும். ஸோ வீண்பழி அவமானங்கள் நிச்சயமாக அது இருக்கும். கொஞ்சம் அதுலேயும் கேர்ஃபுல்லாக நடந்து கொள்வது சிறப்பு. கடைசியாக அரசியல் மற்றும் சினிமா துறை. அரசியல் மற்றும் சினிமா துறை. அரசியலை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே, ராகு உள்ளே இருக்கார், பிரம்மாண்டமான வாய்ப்புகளை கொடுப்பார். பெரிய அப்படியே தலைவரே உங்களை நேரடியாக கூப்பிடுவார், நீ இங்கே வாடா, செலக்ட் பண்ணி கூப்பிடுவார் உங்களை, கிட்ட வா, பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடு அப்படின்வார். நீங்கள் பத்து நாளைக்கு தூங்க மாட்டீங்க. ஐயோ நம்மளை நேரடியாக கூப்பிட்டாரு தலைவர், நம்ம பக்கத்துலேயே அப்போ மனசுலேயே வச்சுருக்காரு, மடியில் வச்சுருக்காரு. நீங்கள் பத்து நாள் தூங்க மாட்டீங்க.
அதுக்கே அதே போல் பிரம்மாண்டமான கடன் சுமைகளை இழுத்து விட்டுருவார். ஜாக்கிரதை. புரியுதுங்களா? எங்கேயோ இருக்கிறவங்களா அப்படியே பெருசாக ஸ்க்ரீனில் கொண்டு வந்துடுவாங்க. அந்த பெரிய ஸ்க்ரீனே பெரிய ஸ்க்ரீனாக மாறிடும். ஜாக்கிரதை. அரசியலை பொறுத்தவரையிலே வீண் செலவுகளை தவிர்ப்பது சிறப்பு. வீண்படி அவமானங்களை தவிர்ப்பது சிறப்பு. எதிரிகளை உருவாக்காமல் இருப்பது சிறப்பு. கவனம் தேவை. சினிமா துறையை பொறுத்தவரை சினிமா துறை சிறப்பானதாகவே இருக்கும். ஃபேமிலி சப்ஜெக்டில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் ரொம்ப அனுசரித்து போகிறது நல்லது. அதே போல் வெளியிலையும் உங்களுக்கு சின்ன சின்ன எதிரிகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியிலையும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். சரி, நிறைய விஷயங்கள் இது நான் ஆரம்பத்திலே சொன்ன ஒரு மூணு வருஷத்துக்கான பதிவு. ஏதோ வார பலனோ ராசி பலனோ இல்லை, இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கான பலன். அப்போ அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பத்து நிமிஷம் சொல்லிட முடியாது. மேக்ஸிமம் நான் கவர் பண்ணியிருப்பேன். இது இல்லாமல் உங்களுடைய கேள்விகள் செப்பரேட் கொஸ்டின்ஸ் இருக்குமே ஆனால் அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வாருங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.